நாகமடி நாகமடி தாயே அடிவர வேணுமடி வேணுமடி தாயே பட்டுதலை நாகம் போலே நாகம் போலே பரந்தொடி வாரும் அம்மா வாரும் அம்மா. நாகமோலே நாகமோலே தாயே பறந்து வர வேணுமடி வேணுமடி துள்ளிய வாருமடி வாருமடி துயரலை எந்த தாயே மாரியம்மா துள்ளி வாருமடி வாருமடி எந்த தாயே வாருமடி வாருமடி துள்ளிய
அனலான மலை காண மனோ மகிழுதே. சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. புவனங்களால் அண்ணாமலையே புவனங்களாலும் அண்ணாமலையே உனது விழிகளில் காணும் பொழுதிலே மாறிடுதே, மனமாறிடுதே. அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே, உண்ணாமுலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே. அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே, உண்ணாமுலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே. ஓம் நம சிவாய நமகே, ஓம் நம சிவாய நமகே. ஓம் ஓம் ஓம்
ஓ நமச்சிவாய நமகே, ஓ நமச்சிவாய நமகே, ஓ நமச்சிவாய நமகே. சக்தி இந்த உலகத்தை பார்த்தாயா?
சுவாமி, பார்த்தேன் சுவாமி.
கிரேதா, திரேதா, துவாபரி, கலியுகம் என்று சொல்லப்பட்ட இந்த உலகத்திலே நான்கு யுகங்களும் எப்படி அமையுமோ அப்படித்தான் அமைந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் எங்கு பார்த்தாலும் நீதிகள் இல்லை, நேர்மைகள் இல்லை. கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, அநியாயம், அக்கிரமங்கள் ஒருவருக்கொருவர் உலகத்திலே வஞ்சித்து வாழ்ந்து கொண்டு வருகிறார்கள். என்னிடத்திலே மகிஷாசுர அரக்கனாகப்பட்டவன் நீண்ட காலமாக தவம் புரிந்து கொண்டு வந்தார். அழியாத வரத்தை வாங்கி சென்று விட்டார். நாட்டு மக்களை அடிமைப்படுத்திக் கொண்டு வருகிறார். ஆண்களை அழிக்கின்றார். பெண்களை தாய் என்று பாராமல், தங்கை என்று பாராமல் இளம்பெண்கள் கற்புகளை சூறையாடி கொண்டு வருகிறார்.
அவனை இப்படி வைத்து விட்டு வந்தால் நாட்டு மக்கள் எல்லாம் தெய்வ நம்பிக்கை இழந்து போய் விடுவார்கள். ஆகையால் மகிஷாசுரனை வதம் செய்ய முடியும், அது உன்னால் தான் முடியும். என்ன கூறுகின்றாய்?
சுவாமி, பூலோகத்திலே மகிஷாசுர அரக்கனாகப்பட்டவன் அழியாத வரத்தை வாங்கிக் கொண்டு இந்த பூலோகத்தில் உள்ள மக்களை எல்லாம் ஆண்களை அழிக்கிறான், பெண்களை கற்பை சூறையாடி கொண்டு வருகிறான். நாட்டில் அவனுடைய அட்டுழியம் அதிகரித்து விட்டது. இனியும் அந்த அரக்கனை உயிரோடு விட்டு வைத்தார் இந்த பூலோகமே அழிந்துவிடும் என்று கூறுகிறீர்கள். இந்த பூலோகமே மயானக்காடாகிவிடும் என்று கூறுகிறீர்கள். அப்படி என்றால் அந்த அரக்கனை அழிக்க வேண்டும் என்றால் நான் என்ன செய்ய வேண்டும்?
பூலோகத்திலே மீண்டும் மானிட பிறப்பாக பிறக்க வேண்டும் தேவி.
சுவாமி, அரக்கனை அழிக்க வேண்டும் என்றால் நான் பூலோகத்திற்கு சென்று மானிட பிறப்பாக பிறக்க வேண்டும் என்று கூறுகிறீர்கள். அப்படி என்றால் நான் பூலோகத்திலே எங்கு, யாரிடத்தில், எப்படி பிறக்க வேண்டும்?
நார்த்தாமலை எல்லையிலே, தென்திசை தெலுங்காபுரி மகிழே, கோட்டை மலையிலே கோட்டை பெருமாள் என்று ஒரு அரசன் வாழ்ந்து வருகிறார். ஆண்டவர் மனைவி கோட்டை கருப்பாயி இருவருக்கும் நீண்ட காலமாக குழந்தை பாக்கியத்தை தரவில்லை. அந்த கோட்டை பெருமாள் மனைவி கோட்டை கருப்பாயம்மா வயிற்றிலே ஒரே பிரசகத்திலே ஏழு பிறப்பாக பிறக்க வேண்டும் தேவி.
சுவாமி, அந்த அரக்கனை அழிக்க வேண்டும் என்றால் நான் பூலோகத்திலே நார்த்தாமலை எல்லை தெலுங்காவிரி சீமை கோட்டை பெருமாளுக்கும் கோட்டை கருப்பாய்க்கும் ஒரே பிரசவத்தில் ஏழு குழந்தைகளாக பிறக்க வேண்டும் என்று கூறுகிறீர்கள். அப்படி என்றால் இந்த ஏழு பிறப்புகளும் நான் எங்கெங்கே எப்படி பிறக்க வேண்டும்?
முதல் பிறப்பாக புதுக்கோட்டை மாவட்டம் நார்த்தாமலை எல்கையிலே நார்த்தாமலை முத்துமாரியம்மனாக பிறக்க வேண்டும் தேவி. இரண்டாவது பிறப்பாக திருவப்பூர் எல்கையிலே திருவப்பூர் முத்துமாரியாக பிறக்க வேண்டும். மூன்றாவது பிறப்பாக கொன்னையூர் எல்லையிலே கொன்னையூர் முத்துமாரியம்மனாக பிறக்க வேண்டும். நான்காவது பிறப்பாக எருந்திரப்பட்டி எல்கையிலே எருந்திரப்பட்டி மகமாயாக பிறக்க வேண்டும். ஐந்தாவது பிறப்பாக வைத்தூர் எல்லையிலே வைத்தூர் முத்துமாரியாக பிறந்து, ஆறாவது பிறப்பாக கண்ணபுரத்திலே கண்ணபுரத்து கருமாரி என்ற அவதம் எடுக்க வேண்டும். ஆறு கன்னிக்கும் இளைய கன்னியாக ஏழாவது பிறப்பாக சமயபுரத்து எல்கையிலே சமயபுரத்து மந்தையிலே சமயபுரத்து முத்துமாரியம்மனாக பிறக்க வேண்டும் தேவி.
சுவாமி, நீங்க தெரிவித்த பிரகாரம் நான் பூலோகத்திலே ஏழு பிறப்பாக பிறந்து இந்த ஏழு பிறப்புகளும் ஏழு ஒரு எல்லைக்கோட்டிலே அமர்ந்து நார்த்தாமலை எல்லை கூத்தாட்சிக்குல கோபுர கத்தாழி வனத்தில் இந்த ஏழு பிறப்புகளும் ஒரு சுயர்பம் பெற்று அந்த அரக்கனை அழித்து விட்டு வருகிறேன் சுவாமி. எனக்கு பூலோகத்திலே பக்க துணையாக யாரை அனுப்ப போகிறீர்கள்?
தாங்களுக்கு பூலோகத்திலே பக்கத்துணையாக அழகர்மலை முதலெட்டாம் படி வெளியே கருப்பனா சுவாமியா.
கொல்லிமலை செல்லகருப்பனா சுவாமிகளும் தாங்களுக்கு பக்கத்துணையாக வருவார்கள். தேவி, சென்று வாருங்கள்.
சாமி, நான் பூலோகத்துக்கு சென்று மானிட பிறப்பாக பிறக்க வேண்டும் என்றால், அதுவும் ஒரே பிரசவத்தில் ஏழு குழந்தைகளாக பிறக்க வேண்டும் என்றால், இங்கு உள்ள ஏழு கரங்களுக்கும் நீங்கள் உயிரெழுப்பி தர வேண்டும் சுவாமி.
அப்படி அகட்டும் தேவி, அமர்ந்திருப்பாயாக. இப்பொழுது சுவாமி இருக்கக்கூடிய நேரம், யாரும் படுத்திருந்தாலும் கொஞ்ச நேரம் சின்ன குழந்தை அமர்ந்துக்கு மடியில வச்சுக்கோமா. சாமி ஆடி வருவாங்க, மேல கொலை வந்துருவாங்க. அதனால இந்த ஏழு கரகத்தையும் எடுத்து ஆடக்கூடிய தருணம். தாயாகப்பட்டவள் குடிகொண்டு இந்த ஒவ்வொரு கரகத்திலையும் ஒவ்வொரு முத்து மாறி அம்மனாகப்பட்டவள் குடிகொண்டிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற நேரத்துல எல்லோரும் மனிதருக்குத்தான் வைக்கப்படணும், தெய்வத்துக்கு யாரும் வைக்கப்பட தேவையில்லை. அதனால எல்லோரும் நல்லா இருக்கணும். எல்லாம் அப்படியே ஜோர கை தட்டு பார்ப்போம். எல்லோரும் நல்லா இருக்கணும். ஜோர அப்படியே கை தட்டு பார்ப்போம். அம்மனுக்கு உயர்ந்தது ஆரவார சத்தம், குலவ சத்தம், சத்தம் தான்.
கைத்தட்டி கொலை கொலை போடுங்கம்மா. கொலை போடு, கைத்தட்டி கொலை போடுங்க.
அப்படியே கை தட்டுங்க. அப்படியே சுவாமி வந்தா பிடிக்காதீங்க, மேடைக்கு வருங்க. இந்த கரகத்தை எடுக்கட்டும் என்று கேட்டுக்கொண்டு தாயே உமையவளை ஓராகிற மக்கள் உனது எல்லையிலே குடிகொண்டு உனது தெய்வ பிறப்பென்றால் எப்படியப்பட்டவன் என்றாகிய உலகத்துக்கும் எடுத்துக்காட்ட வேண்டும். தேவி ஓடிவா தாயே மகமாயி, எங்கிருந்தாலும் அழைக்கின்ற குரலுக்கு ஓடி வர வேண்டும். நார்த்தாமலை முத்துமாரி.
இல்ல அப்படியே கைத்தட்டி கொலை போடுங்கம்மா. கைத்தட்டி கைத்தட்டி கொலை போடு, கொலை போடுங்கம்மா.
தாயே நார்த்தாமலை எல்கையிலே உமையவளே, எல்லாம் கை தட்டுமா, கை தட்டுங்க, குலவை போடுங்க. ஏனென்றால் தாயாகப்பட்டவளுக்கு கொண்டு இந்த எல்லையிலே நீ அமர்ந்திருக்கின்றது உண்மையாக இருந்தால் அருள் சக்தியோடு ஓடி வர வேண்டும். தாயி அழைக்கின்ற குரலுக்கு ஓடி வாருங்கள் பார்க்கலாம் மகமாயி.
தாயே மகமாயி மாரியம்மா வாகம்மா.
கைத்தட்டு கைத்தட்டு பாப்போம். அப்படி எல்லாரும் கைத்தட்டுங்க.
கைத்தட்டி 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 கொலை போடுங்கம்மா.
தாயே ஓடி வா. நார்த்தாமலை எல்கையிலே எல்லையிலே
தாயே
குடிகொண்ட முத்துமாரி முத்துமாரி
நார்த்தாமலை எல்லையிலே எல்லையிலே அம்மா கோவில் கொண்ட முத்துமாரி முத்துமாரி. நார்த்தாமலை எல்லையிலே எல்லையிலே தாயே குடி கொண்ட முத்துமாரி முத்துமாரி.
ஓடிவா ஓடிவாமா. பெரியவை வாய்ப்பவளே வாய்ப்பவளே பேரு கொண்ட மகமாயி மகமாயி.
பாப்பவளா பாப்பவளா பேரு பெற்ற மகமாயி மகமாயி.
எல்லாம் உட்காருமா, உட்காரு உட்காரு. எல்லாம்
உட்காரு உட்காரு, எந்திரிக்காத, உட்காருங்கம்மா. உத்தம பத்தினியே பத்தினியே தாயே ஒரு சொல்லும் அசையா அசையா. உத்தம பத்தினியா பத்தினியா வாசகியா வாசகியா
தாயே ஆடி வரும் தாங்களுக்கு கால்களுக்கு அரளிப்பு சல்லாடமா சல்லாடமா.
ஆடி வரும் காதலுக்கு காதலுக்கு உனக்கு அருள் சல்லடமா.
கையிலெடுத்து கையிலெடுத்து விளையாடும் பத்தினியே பத்தினியே
நாகமடி நாகமடி தாயே அடிவர வேணுமடி வேணுமடி
சொத்துரை நாகம் போலே நாகம் போலே பரம்பரை வாரும் வாரும் அம்மா.
நாகமோலே நாகமோலே தாயே அது வர வேணுமடி வேணுமடி
துள்ளிய வாருமடி வாருமடி துயவலை எந்த தாயே மாரியம்மா.
துள்ளி வாருமடி வாருமடி எந்த தாயே வாருமடி வாருமடி
துள்ளிய வாருமடி வாருமடி துயவலை எந்த தாயே மகமாயி.
மாரியம்மா வாருமடி.
எல்லாரும் கொஞ்சம் உட்காருங்க. கொஞ்ச நேரம் உட்காருங்க.
எல்லாம் அப்படியே உட்காரு உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
கரகம் எடுத்து ஆடுறவ தவிர எல்லாரும் உட்காருங்க. எல்லாரும் பார்க்கணும்ல, எல்லாரும் உட்காருங்க. கரகம் எடுத்து ஆடுறவ தவிர அப்புறம் எல்லாரும் உட்காருங்க. உட்காருங்க, அப்படியே அப்படியே உட்காருங்க, உட்காருமா.
அப்படியே உட்காரு உட்காரு உட்காருங்கண்ணே.
கரகம் எடுத்து ஆடுறவ தவிர அப்புறம் எல்லாரும் உட்காருங்கம்மா, உட்காருங்க.
அண்ணே எல்லாரும் உட்காருங்க, அப்படியே உட்காருங்கண்ணே.
பா அந்த எல்லோட பசங்க எல்லாத்தையும் கொஞ்சம் கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணுங்க. சாமி ஆடுறவங்களை தவிர மத்த எல்லாரும் கொஞ்சம் உட்காருங்க.
உட்காருங்கண்ணே. நீங்க ஒத்துழைப்பு கொடுத்தாதான் நாடகம் சிறப்பா இருக்கு. ஏன்னா எல்லாரும் எந்திரிச்சேன்னா யார் ஆடுறாங்கன்னே தெரியாது. உட்கார்ந்தீங்கன்னா எல்லா பேருமே பார்க்கலாம். கொஞ்சம் அமைதியா உட்காருங்கண்ணே. உட்கார்ந்து ஆதரவு கொடுத்தீங்கன்னா கொஞ்ச நேரம் அழைப்போ இல்லாட்டா டக்குன்னு முடிச்சிருவோம்.
அந்த சாமி ஆடுறவங்களுக்கு சாமிக்கு நேரம் வழியை விட்டு ரெண்டு பக்கமும் உட்காருங்க. சாமி தெளிவா ஆடி சாமிகிட்டே போட்டோம். அவங்க அழைப்பு அழைப்பா இருக்கட்டும். எல்லாரும் பக்தியா இருக்காங்க. காப்பு கட்டி நல்லபடியா இருந்ததுனால எல்லாருக்கும் சாமி வரும். அதனால அந்த கோயிலுக்கு நேரம் வழியை விட்டு மத்த எல்லாரும் கொஞ்சம் ஓரமா உட்காந்து அப்படியே நாடகத்தை நல்ல முறையை கண்டுக்கிட்டு
அப்படியே அந்த கோயில் சன்னதியை கொஞ்சம் விட்டு உட்காருங்க.
கமிட்டி கமிட்டி கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணுங்க.
இப்பொழுது ஏழு கரகமும் கோவில் ஆலயம் செல்ல போகின்றது.
தம்பி தம்பி
அப்படியே கொஞ்சம் கோயில் சன்னதி விட்டு உட்காருங்க. கோவில் பூசாரி அவர்கள் ஏழு கரகத்துக்கும் தீபாரதம் மட்டும் காமிங்க. கரகத்தை இறக்கி வைக்க வேண்டாம், தீபாரதம் மட்டும் காமிச்சு இங்க மேடைக்கு அனுப்புவோம்.
அங்க அங்க கோயிலுக்கு கோயிலுக்கு போங்கண்ணே, கோயிலுக்கு.
கொஞ்சம் அப்படியே வழி விட்டுருமா. ஏழு கரகமும் கோயில் ஆலயம் சென்று வரப்போகின்றதெல்லாம் கைதட்டு கொலை வருவாப்பா. அப்படியே தாயே உயவலை சாஞ்சா சமயபுரம் சமயபுரம் உனக்கு சாதித்தால் கண்ணாபுரம் கண்ணாபுரம்.
சாஞ்ச சமயபுரம் சமயபுரம் தாயே சாதித்தது கண்ணபுரம் கண்ணபுரம்.
தாயே ஏழு கரகமடி கரகமடி எழுந்தடி வாருமடி பத்தினியே.
ஏழு கரகமடி கரகமடி தாயே
கையிலாடு கைலாடு
விளையாடி வாருமம்மா வாருமம்மா. வேப்பிலை கையில எடுத்து கையில எடுத்து தாயே விளையாடி வாருமடி பத்தினியே. கண்கள் சிவக்கலையா சிவக்கலையா கடுங்க ஆகலையா ஆகலையா. சிவக்கலையா சிவக்கலையா கடுங்கமா ஆகலையா ஆகலையா. ஆடி வரும் கால்களுக்கு கால்களுக்கு அரளிப்பு சல்லாடமா சல்லாடமா. ஆடி வரும் கால்களுக்கு கால்களுக்கு உனக்கு அரளிப்பு சல்லடமா சல்லடமா. ஆடிவாரா மாறி ஆடிவாரா அகார கோபம் கொண்டு ஓடிவாரா. ஆடிவாரா மாறி ஆடிவாரா அகார ரூபம் கொண்டு ஓடிவாரா. ஆடிவாரா மாறி ஆடிவாரா அகார சக்தி கொண்டு ஆடிவாரா. ஆடிவாரா மாறி ஆடிவாரா அகார ரூபம் கொண்டு ஓடிவாரா.
தாயே மகமாயி. அப்படியே கரகத்தை அப்படியே கோயிலுக்கு போயிட்டு வாங்கம்மா, கோயிலுக்கு போயிட்டு வாங்க. எல்லாம் கை தட்டி குலவை போட்டு பார்ப்போம். குலவை போடுங்க. அம்மனுக்கு வருந்தது குலவை சத்தம், ஆடவர சத்தம் தான். ஓடி வா தாய் மகமாயி, ஓடி வா.
தாயே சிலுக்க சிலுக்க வராளே தாயே சுமரத நெறி வராளே. தாயே சிலுக்க சிலுக்க வராளே மாரி சுமரத ஏறி வராளே. தாயே சிலுக்க தாயே சிலுக்க அம்மா சிலுக்க சிலுக்க வராளே தாயே சுமரத நெறி வராளே. தாயே சிலுக்க சிலுக்க வராளே தாயே சுமரத ஏறி வராளே. தாயே பறந்து பறந்து வராளே தாயே பம்பரம் போராடி வராளே. பறந்து பறந்து வராளே மாரியம்மா பம்பரம் போராடி வராளே. தாயே பறந்து பறந்து வராளே காளியம்மா பம்பரம் போராடி வராளே. பறந்து பறந்து வராளே மாரியம்மா பம்பரம் போராடி வராளே. ஏ நாட்டாமலை எல்லையிலே காவல் கொண்ட முத்துமாரி எல்லையிலே காவல் கொண்ட முத்துமாரி. நாட்டாமலை எல்லையிலே காவல் கொண்ட முத்துமாரி. திருவப்பூர் எல்லையிலே வாங்கி கொண்ட மகமாயி. சிலுக்க தாயே சிலுக்க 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 வராளே மாரியம்மா சிக்கரத ஏறி வராளே. தாயே பறந்து பறந்து வராளே காளியம்மா பம்பரம் போராடி வராளே. அங்கே பறந்து பறந்து வராளே காளியம்மா பம்பரம் போராடி வராளே.
ஓடிவா ஓடிவா ஓடிவா.
ஏ திருவப்பூர் எல்லையிலே குடிகொண்ட மகமாயி. திருவப்பூர் எல்லையிலே குடிகொண்ட மகமாயி. திருவப்பூர் எல்லையிலே குடிகொண்ட மகமாயி. கொல்லூர் எல்லையிலே வாழுகின்ற மகமாயி. சிலுக்க தாயே சிலுக்க அங்கே சிலுக்க சிலுக்க வராளே மாரியம்மா சிக்கரத ஏறி வராளே. தாயே பறந்து பறந்து வராளே காளியம்மா பம்பரம் போராடி வராளே.
அப்படியே ஏழு கரகத்தை அப்படியே இங்க மேடைக்கு வர சொல்லுங்க. ஏழு கரகமும் பொழுது நீங்க அப்படியே மேடைக்கு வர சொல்லுங்க. அப்படியே ஏழு கரகத்தையும் எல்லாம் கொஞ்சம் வழிவிட்டு வந்துங்க. கை தட்டி குலவை போடுங்க. ஓடிவா தாயி மகமாயி, ஒரு தெய்வ சக்தியை காட்ட வேண்டும். ஓடிவா தாயே மஞ்ச முகத்தலையே,
தாயே
அம்மா மஞ்ச முகத்தழகி, அம்மா மனமிறங்கி வரும் அம்மா.
நீ மனமிறங்கி வாரும் அம்மா.
தாயே குங்கும பொட்டுக்காரி, குங்கும பொட்டுக்காரி, புதுச்சோடி வரும் அம்மா.
எம்ம குங்கும பொட்டுக்காரி, குங்கும பொட்டுக்காரி, தாயே நீ புதுச்சோடி வாரும் அம்மா.
தாயே மஞ்ச முகத்தழகி முகத்தழகி மகிமைய காட்டும் மணி மகமாயி.
மஞ்ச முகத்தலகி முகத்தலகி தாயே மகிமைய காட்டுமடி காட்டுமடி.
தாயே குங்கும பொட்டு காரி பொட்டு காரி புதுச்செடி வரும் அம்மா மகமாயி.
கூப்பிட்டு அழைக்கிறமே அழைக்கிறமே தாயே, குலமகளை கேட்கலையா கேட்கலையா.
தாயே வருந்தி அழைக்கிறோமே அழைக்கிறோமே வல்லவிய கேட்கலையா கேட்கலையா.
வருந்தி அழைக்கிறமே அழைக்கிறமே தாயே, வல்லவிய கேட்கலையா கேட்கலையா.
கூப்பிட்டு அழைக்கிறேனே அழைக்கிறேனே தாயே கோமகளே வாருமம்மா மகமாயி.
குங்கும பொட்டுக்காரி பொட்டுக்காரி தாயே, புதுச்சேரி வாருமம்மா வாருமம்மா.
தாயே சிரித்த முகத்தழகி முகத்தழகி செந்தூரப்பட்டழகி பொட்டழகி.
சிரித்த முகத்தழகி முகத்தழகி தாயே, செந்தூர பொட்டழகி பொட்டழகி.
தாயே அஞ்சுதலே நாகம் போலே நாகம் போலே ஆடி வர வேணும் அம்மா வேணும் அம்மா.
அஞ்சுதல நாகம் போலே நாகம் போலே தாயே, அடிவர வேணுமம்மா வேணுமம்மா.
தாயே அஞ்சுதலே நாகம் போலே நாகம் போலே ஆடி வர வேணும் அம்மா வேணும் அம்மா.
அஞ்சுதல நாகம் போலே நாகம் போலே தாயே, ஆடி வர வேணுமம்மா வேணுமம்மா.
தாயே மகமாயி. இப்பொழுது ஒவ்வொரு கரகமாக இருக்க போற பேர் சொல்லி அவங்க சொந்த கரகம் மட்டும் வந்து கீழே விழுந்துடாம பிடிச்சுக்கோங்க. வாங்க, முதல் கரகம் நார்த்தாமலை முத்துமாரி, உன் கரகத்தை எடுக்க வேண்டும் தாயி. ஓடி பார்க்கலாம். கரகத்தை இறக்கும் போது சொந்தக்காரன் வந்து பக்கத்துல பிடிச்சுக்கோமா, கீழே விழுந்துடாம. முதல் கரகம் நார்த்தாமலை முத்துமாரி உன் கரகம் இறங்க போது எல்லாம் அப்படியே ஜோர கை தட்டி பார்ப்போம். அந்த நார்த்தாமலை முத்துமாரி கரகம். நார்த்தாமலை எல்லாயிலே எல்லாயிலே தாயி குட்டி கொண்ட மகமாயி மகமாயி.
அண்ணாமலை எல்லையிலே எல்லையிலே அவன் கொண்ட மகமாயி மகமாயி.
தாயே நார்த்தாமலை எல்லாயிலே எல்லாயிலே அவள் கொண்ட மகமாயி மகமாயி. புரியுமா புரியுமா? புடிங்க ஐயா, புடிங்க, அப்படியே புடிங்க. இரண்டாவது கரகம் திருவப்பூர் மகமாய் ஒரு கரகம் திறக்க வேண்டும் தாயி. அம்மா திருவப்பூர் மாரியம்மா தாயே ஆடி வர வேணும் அம்மா.
திருப்பூரே மாரியம்மா என்ன ஆடி வர வேண்டும் அம்மா.
திருவப்பூர் மாரியம்மா தாயே மகமாய். புடிமா புடிமா. மூன்றாவது கரகம் கொன்னையூர் மகமாய் ஓடிவா பார்க்கலாம். கொன்னையூர் எல்லாயிலே எல்லாயிலே குடி கொண்ட முத்து மாரி முத்துமாரி.
கொன்னையூர் எல்லையிலே எல்லையிலே குடி கொண்ட முத்துமாரி முத்துமாரி.
தாயே மகமாய். நான்காவது கரகம் இறந்திரப்பட்டி மகமாய் ஒரு கரக திறக்க வேண்டும் தாய். ஓடி பார்க்கலாம். இந்திரப்பட்டி மாரியம்மா தாயே ஆதி வர வேணும் அம்மா.
பட்டி மாரியம்மா நீ ஆடி வர வேண்டும் அம்மா.
தாயே நல்ல கரகமணி தாயே ஆதி வாரம் கரகா.
நல்ல கரகமம்மா
தாயே மகமாய் நெல்லு சாமி நெல்லு. ஐந்தாவது கரகம் வைத்தூர் முத்துமார் ஓடிவா தாயி. அம்மாடி வைத்தூர் வைத்தூர் மாரியம்மா மாரியம்மா வந்தருள தாயே வேணும் அம்மா.
மாரியம்மா மாரியம்மா வைத்தூரி வைத்தூர் மாரியம்மா ஏ மாரியம்மா வந்தருள வந்தருள வேண்டும் அம்மா.
தாயே தாயே மகமாய். ஆறாவது கரகம் கண்ணபுரத்து கரகம் முழங்க போகுது. ஓடிவா தாயே. கண்ணபுரம் எல்லா இலை தாயே காவல் கொள்தாம் மகமாயி.
பூரா எல்லையிலே தாயே காவல் கொண்ட மகமாயி.
தாயே கண்ணபுரம் மாரியம்மா ஆடி வர வேணும் அம்மா. தாயே மகமாய். ஆறு கரம் இறங்கிவிட்டது. ஏழாவது கரகம்.
எல்லாம் எல்லாரும் அப்படியே உட்காருங்க. அண்ணே உட்காருங்க. ஆறு கரகம் இறங்கிருச்சு, ஏழாவது கரகம் இறங்குறதாச்சும் எல்லா இடத்தையும் பார்க்க விடுங்க. அண்ணே கொஞ்சம் நிக்கிறவங்கள உட்காருங்கண்ணே. ஏன்னா நாடகம் நாடகம் என்ன இருக்குது, இன்னும் கொஞ்ச நேரத்துல சின்ன கருப்பு பெரிய கருப்பு வருவாங்க. நல்லா இருக்கு. கருப்பசாமி கையால விபூதி வாங்கினேன். எல்லாம் நாடகம் நல்லா இருக்கு. அமைதியா உட்காருங்க, உட்கார்ந்து பாருங்க. அண்ணே அண்ணே சரி முன்னாடி இந்த செல்ல படம் முடிக்கிறேன். எல்லாம் உட்காருங்க, அப்படியே உட்காருங்க.
கமிட்டி கமிட்டி கொஞ்சம் எல்லாத்தையும் உட்கார வைங்கப்பா.
எல்லாம் உட்காருங்க.
இப்பா அந்த டிஷர்ட் போட்ட ஆளுங்க எல்லாத்தையும் கொஞ்சம் உட்கார வைங்க.
தம்பி கொஞ்சம் உட்காருங்கப்பா. அப்படியே கொஞ்சம் அவங்க பூரா அப்படியே உட்கார வை, உட்கார வை. மணியே மணியே
கொஞ்சம் ஆடுறவங்களுக்கு வழி விட்டு கொஞ்சம் தள்ளி உட்காருங்க.
கொஞ்சம் ஓரமா போங்க, ஓரமா போய் உட்காருங்க.
ஹலோ ஹலோ, எக்கோ வச்சுங்க. ஹலோ ஹலோ,
ஹலோ, ஏழாவது கரகம் சமயபுரத்துக்காரர் போகுது.
எல்லாம் கை தட்டி கொலை விடுமா?
ஓடிவா தாயே,
எல்லாம் கை தட்டு, கை தட்டு.
ஹலோ, ஓடிவா தாயே. சமயபுரே எல்லையிலே தாயே எல்லையிலே எல்லையிலே காவல் கொண்டே மகமாயி தாயே மகமாயி.
சமயபுர தாயே எல்லையிலே எல்லையிலே ஆடிவாரே வேண்டும் அம்மா சாமி வேண்டும் அம்மா.
தாயே சமயபுரே எல்லையிலே தாயே எல்லையிலே எல்லையிலே காவல் கொண்டே மகமாயி தாயே மகமாயி.
எல்லையிலே அவர்களோட மகமாயி மகமாயி.
தாயே மகமாயி. இப்பொழுது ஏழு கரகம் முடங்கி விட்டது. ஆனா தண்ணி உடனே கொடுக்காதீங்க, முகத்துல மட்டும் தெரிஞ்சு விடுங்க தண்ணி. ஆமா, மூன்று மணிக்கு மேல கண்டிப்பா கருப்பசாமி வருவாக. அருவாமல் ஏறி நின்று கோழிச்சவரை காவி குடிக்கிற காட்சி. சின்ன கருப்பனும் பெரிய கருப்பனும் ஆடி வரும்போது கருப்பண சுவாமி நீங்கள் உயிர் தான் செல்லணும். எல்லாம் அப்படியே அப்படியே உட்காரு உட்காருங்க. செட்டி தாங்கள் விருப்பத்த பிரகாரம் ஏழு கரகத்துக்கு உயிர் உண்டாக்கி விட்டோம். நாற்காம எல்லைக்கு சென்று மகிஷாசுரத்தை வதம் செய்துவிட்டு கல்கடமெல்லாம் கருமாரியாகவும் மண் கரகமெல்லாம் மகமாயாக போட்டு குலுங்கி அங்குள்ள மக்களுக்கு நல்ல ஒரு அம்சத்தை கொடுத்துவிட்டு பிறகு பாதாள வரைவாக வெற்றி உண்டாகட்டும். சென்று வாருங்கள்.
எல்லாம் அப்படியே அவங்க இடத்துல அமைதியா உட்காருங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல கருப்பசாமி சின்ன கருப்பு பெரிய கருப்பு ரெண்டு பேருமே அருவா மேல ஏறி நின்று முழு சேவலை காய் குடிக்கிற நேரம். இன்னைக்கு சீக்கிரமா விட்டுருவான். இன்னும் கொஞ்ச நேரத்துல கருப்பசாமி வந்துருவாங்க. அவங்க இடத்துல அப்படியே உட்காருங்க, யாரும் வீட்டுக்கு போயிடக்கூடாது. கருப்பசாமி கையால விபூதி வாங்காம யாருமே போயிடக்கூடாது. முக்கியமா இப்ப கரகெடுத்த பெண்கள் யாருமே வீட்டுக்கு போயிடக்கூடாது. எல்லாம் அப்படியே அமைதியா உட்காருங்க. இல்ல இல்ல உட்காருங்க. அது மட்டும் இல்ல, சரியா மூணு மணி அளவுல கருப்பசாமி வந்துருவாரு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு ஸ்பெஷல் பப்புன் போட்டு கூட்டிட்டு வந்திருக்காங்க. இன்னைக்கு வந்திருக்க பப்புன்காரரை சரியா அஞ்சு மணிக்கு உசுரோட மண்ணெண்ணெய் ஊத்தி கொளுத்துவாங்க. அது எல்லாருமே இருந்து பார்த்துட்டு தான் போகணும். இல்ல அப்படியே அமைதியா உட்காருங்க.